பாரம்பரிய உணவில் ஆவியில் வேக வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்கக்கூடிய பொருளுக்கு வந்து எப்போவுமே மதிப்பு இருக்குங்க. ஏன்னா குழந்தைங்க பெரியவங்கன்னு எல்லாருமே தாராளமாக சாப்பிட்லாம். அந்த மாதிரி கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான பாரம்பரியமிக்க புட்டு தான் பார்க்க போகிறோங்க. இதில் நிறைய வகை புட்டு வந்து அவங்க செய்வாங்க. இனிப்பு புட்டுலேருந்து ஆரம்பித்து எல்லா வித புட்டுமே செய்வாங்க. அதாவது ராகி புட்டு இருக்குது, அதுக்கப்புறம் கம்பு புட்டு செய்வாங்க. நான் இன்றைக்கி சிக்கனை வச்சு புட்டு செஞ்சுருக்கிறேங்க. அவ்வளோ டேஸ்ட் அருமையாக இருக்கும் பாருங்கள். சுட சுட அட்டகாசமாக வெளியே வருது பாருங்கள். இதோட நீங்கள் சிக்கன் குழம்பு ஊற்றி ஊற வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ அப்படியே சாஃப்டாக பஞ்சு மாதிரி நம்ம சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். சுட சுட வெந்துக்கிட்டு இருக்குதுங்க. இதை இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை மொதல் தடவை பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு தேவையான பொருள் நான் சிக்கன் போன்லெஸ் எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு கேரட், இதுக்கு தகுந்த அளவு தான் நான் எடுத்திருக்கிறேங்க. ஒரு பெரிய வெங்காயம், ஒரு கால் பங்கு தக்காளி, ரொம்ப தக்காளி போடக்கூடாது, பச்சை மிளகாய் அவங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி. அதுக்கப்புறம் பூண்டு எடுத்துக்கேன். இதெல்லாம் சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். எவ்வளோக்கு முடியுமோ அந்தளவுக்கு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் புட்டு குழாய் ரெடி பண்ணி அதில் வாழை இலை போட்டு வச்சுருக்கிறேங்க. கேரட்டை மட்டும் துருவி எடுத்துக்க போகிறேன். இப்போ எல்லாமே முடிஞ்சளவு நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணோம்னா தான் புட்டு மாவோட நம்ம சேர்ந்து பிசைய முடியும். அப்போ தான் புட்டு வந்து உதிராமல் நமக்கு புட்டு குழாயிலிருந்து வெளியே வரும். இப்போ கடாயை வந்து அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு ரவையை சிம்மில் வச்சு லேசாக வறுத்துக்கலாங்க. ரொம்ப வறுக்கக்கூடாது, நிறம் மாறக்கூடாது. நான் இன்றைக்கி இந்த புட்டு செய்கிறது வந்து ரவையில் தான் செய்கிறேன். இப்போ வறுத்துட்டேன். வறுத்த ரவையை அதில் போட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணியில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு இதை நம்ம லேசாக தெளித்து தெளித்து எப்பயும் புட்டு மாவு மாவு பிசைவலாம் இல்லைங்களா, அதே மாதிரி நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும். ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது. இப்போ இதுக்கு தகுந்த தண்ணி வந்து நான் அளவெல்லாம் வைக்கலைங்க. இப்போ இந்த மாவுக்கு இந்த அதாவது அரிசி மாவாக இருந்தால் ஒரு அளவு சொல்லலாம். இது வந்து ரவை, அதனால் கொஞ்சம் தாராளமாக தண்ணி இழுக்கும். இப்போ அந்த தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நான் பிசைஞ்சிக்க போகிறேன். அதாவது எப்படி பக்குவம்னா நம்ம பிடிச்சா கையில் வந்து பிடிக்கணும், உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். அதுதான். இதை வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரம் அப்படியே ஊற விட்டுறலாங்க. இதை அப்படியே நல்லா ஒரு தட்டு போட்டு மூடி ஊற விட்டுடலாம். அதுக்குள்ளே ரவை ஊறிட்டு இருக்கிறதுக்குள்ளே இப்போ சிக்கன் செய்யறது பார்க்கலாம். அதே கடாயில் ஆயில் விட்டு இப்போ கட் பண்ண பூண்டு, பச்சை மிளகாய், இதை நீங்கள் காரசாரமாக வேணும்னா இதை நல்லா தாராளமாக காரம் போட்டுக்கோங்க. இப்போ கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறமா இதில் வந்து மிளகாத்தூள், சிக்கன், அதாவது சிக்கன் மசாலா பொடி நீங்கள் வீட்டில் அரைச்சதாக இருந்தாலும் சரி வெளியே வாங்கினதாலும் சரி அதையும் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், உப்பு, இந்த சிக்கனுக்கு தகுந்த உப்பெல்லாம் போட்டுக்கோங்க. ஏற்கனவே அந்த மாவில் உப்பு போட்டு வச்சுருக்கோம். இப்போ கட் பண்ணி வச்ச தங் தக்காளி, அதுக்கப்புறம் கேரட்டு, சிக்கன் எல்லாமே போட்டு நல்லா கிளறிட்டு தண்ணி விட்டுக்கலாங்க. இன்னும் கூட நீங்கள் காரம் வேணும்னா காரம் போட்டுக்கலாம். இதை நல்லா ஒரு கால் பங்கு வெந்ததுக்கப்புறம் சிக்கனை உள்ளே சேர்த்திக்கலாங்க. சேர்த்திட்டு இதில் எவ்வளோ வந்து அந்த கறி வேகிறதுக்கு தண்ணி வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றி நல்லா ட்ரை ஆகணும். கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாது. ஏன்னா அது வந்து புட்டுங்கிறதுனால நம்மளுக்கு அதோட சேர்த்து பிசைஞ்சு தான் பண்ண போகிறேன். இதில் நீங்கள் காய்கறி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்திக்கலாங்க தாராளமாக, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி கண்டிப்பாக சிக்கன் எடுத்திங்கன்னா இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே சூப்பராக இருக்கும்.
இப்போ நல்லா வேக வச்சுக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷம் நல்லா வெந்ததுன்னா போன்லெஸ் சிக்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்தளவுக்கு ட்ரையாக வந்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இதை எடுத்து ஒரு கப்பில் வச்சுக்கலாம். இப்போ மாவு பாருங்கள் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோட அப்படியே நம்ம கொட்டி நல்லா கிளறிக்கலாம். நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகிற மாதிரி கையில் வச்சு நம்ம ரொம்ப அழுத்தி பிசையக்கூடாது, உதுத்துட்ட மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் நான் இதுக்கு தான் வாழை இலை போட்டிருக்கிறேங்க சிக்கன் செய்கிறதுனால, இல்லைன்னா உங்களுக்கு அந்த சுற்றி ஒட்டிக்கும். அதுக்காக தான் இப்போ இந்த புட்டு மாவை எடுத்து, அதாவது இந்த ரவையில் தான் செஞ்சுருக்கிறேன், ரவை புட்டு மாவை அதில் உள்ளே போட்டுக்கலாம். போடுறப்பையும் நம்ம அழுத்தி போடக்கூடாது. முதல்ல நான் தேங்காய் துருவல் போடுறேன். ரொம்ப அழுத்தி அழுத்தி போடக்கூடாது, எவ்வளோக்கு முடியுமோ நம்ம அப்படியே கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ அந்த பக்கம் குக்கர் வச்சுட்டேன். அது ஸ்டீம் நல்லா தண்ணி வந்து நல்லா காஞ்சிருச்சு. நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா தான் நம்ம புட்டு கொ இந்த குழாய் வந்து அதுக்குள்ளே வைக்கணும். ஏன்னா சீக்கிரம் ஒரு பத்து நிமிஷத்தில் நம்மளுக்கு சீக்கிரமாக வெந்துருங்க. ஏன்னா எல்லாமே நம்மளுக்கு வெந்தது தான். பாருங்கள், அட்டகாசமாக வெந்துருச்சு. கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். சூப்பரான கேரளா ரொம்ப ஃபேமஸான பாரம்பரியமிக்க புட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. அதுவும் சிக்கனில். கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். அருமையாக வருது பாருங்கள். சூப்பரான கேரளா புட்டு ரெடி.